Hi friends, welcome to ARK Vasanthi Creators பேசுகிறேன். இன்றைக்கி நவராத்திரியின் 4ஆம் நாள் கதம்ப சாதம் தான் பார்க்க போகிறோம். சாதம் குக்கரில் வைக்கிறேன். சாதம் பருப்பும் குக்கரில் வச்சுன்றேன். அதுக்கப்புறம் வந்து இந்த காய்கறியெல்லாம் தனியாக வேக போட்டுன்றலாம். காய்கறிலாம் வேக போட்டுடலாம். உருளைக்கிழங்கு போட்டுருக்கேன், கத்திரிக்காய் போட்டுருக்கேன், சௌ சௌ போட்டுருக்கேன், பூசணிக்காய் போட்டுருக்கேன், அவரைக்காய் போட்டுருக்கேன். சாம்பாருக்கு கதம்ப சாம்பார், கதம்ப சாதத்துக்கு இதை வேக வச்சுக்கலாம். இப்போ இதை பண்ணிவிட்டு ஒவ்வொன்றா பண்ணி காட்டுறேன். வறுத்துக்கலாம். கதம்ப சாதத்துக்கு முதல்ல பெருங்காயம் போட்டுக்கலாம். எண்ணெய் விட்டுருக்கேன், 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். பெருங்காயம் போட்டுக்கிறேன். பெருங்காயத்தெல்லாம் வதக்கிக்கலாம் கொஞ்சம். தனியா கொத்தமல்லி வேற வந்து ஒரு 5 சின்ன ஸ்பூன் தான் இது. நான் ஒரு 5 ஸ்பூன் போட்டுக்கிறேன். ஒரு அரை ஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கிறேன். 10 மிளகு போட்டுக்கிறேன். கொஞ்சம் இது வறுபடட்டும். அதுக்கப்புறமா நம்ம கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். கடலைப்பருப்பு போட்டுக்கிறேன். ஒரு 3 ஸ்பூன் போட்டுக்கிறேன். வறுத்துண்டாச்சு. மிளகா போட்டுருக்கேன், ஸ்கிப் ஆகிடுது தெரியல. மிளகா போட்டுருக்கேன், வறுத்துண்டாச்சு. இதை வந்து இப்போ தேங்காய் ஒரு 3 ஸ்பூன் வச்சு அரைச்சிக்கலாங்க.
தேங்காய் 3 ஸ்பூன் போட்டு நம்ம அதை பவுடராக அரைச்சிக்கலாம். கொஞ்சம் ஆறட்டும். இந்த பாருங்க, கதம்ப சாதத்துக்கு சாதம் வேக வச்சுட்டேன். பருப்பு வேக வச்சு எடுத்துட்டேன். காயும் தனியாக வேக வச்சு எடுத்துட்டேன். இதில் கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். இதில் கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம், ஒரு 4 ஸ்பூனு. மேலாக கொஞ்சம் நெய் விட்டுக்கலாம், நல்லாயிருக்கும்.
பச்சை மிளகா கிடக்குது.
அது ஃபுல்லாக இருக்கு.
உள்ள இருக்கு.
கீழே கடுகு 1/4 ஸ்பூன் போட்டுக்கிறேன். எண்ணெய் 2 ஸ்பூன் ஊற்றிட்டுருக்கேன். கடுகு போட்டிருக்கேன், 1/4 ஸ்பூன் வெடிக்கட்டும். கருவேப்பிலை ஒரு ஆர்க்கு வச்சுட்டு இருக்கேன், அதை போட்டுடலாம். கருவேப்பிலை போடுறேன். புளியில் சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி கரைச்சி வச்சுட்டு இருக்கேன், அதை கொஞ்சம் விட்டுக்கலாம்.
புளித்தண்ணி கொஞ்சம் கொதிக்கட்டும். மஞ்சள் பொடி கொஞ்சம் போட்டுக்கலாம். அதே இந்த சாத்தை போட்டுன்றேன். அப்போதான் புளி உப்பு காரம் எல்லாத்துலேயும் இறங்கும். இந்த காயும் போடுறேன். காயெல்லாம் வேக வச்சுட்டு இருக்கேன் தனியாக. பருப்பு வேக வச்சுட்டு இருக்கேன், அதையும் போட்டுன்றேன். கொஞ்சம் தண்ணி விட்டு விடலாம்.
ஒரு 2 நிமிஷம் கொதிக்கட்டும், பச்சை புளி வாசனை போக. அப்புறம் இந்த அரைச்சி வச்சுட்டுருக்கேன் பவுடரும் அதை போட்டுக்கலாம். ஒரு 2 நிமிஷம் கொதிக்கட்டும். கதம்ப சாத்துக்கு கல்லுப்பு போடுறதுனால பார்த்துன்னு கம்மியாக போட்டுக்கலாம். இதை பவுட்ரு பண்ணி இதை போட்டுன்றேன். புளித்தண்ணி கொதிச்சிருத்து. ஒரு 5 நிமிஷம் இது ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டும். அதுக்கப்புறம் சாதம் ஆயிடுத்து. இன்னைக்கு கதம்ப சாதம் தான் நைவேத்தியம் நாலா நாள். அது கொஞ்சம் லூஸாக இருந்தால் ஆற ஆற இறுகிக்கும். கொஞ்சோண்டு கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம். மேலாக கொஞ்சம் நல்லெண்ணெய் விடுறேன், ஒரு 3 ஸ்பூன் விடுறேன். நெய் 2 ஸ்பூன் விட்டுக்கிறேன். நல்லா வாசனையாக இருக்கும்.
சாம்பார் சாதம் எடுத்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இது அப்படியே சூட்டுக்கு சரியாயிடும். வேலை வெறும் டம்ளராக எண்ணெயை வச்சு தான் மாட்டிட்டு. இது அவல் கேசரி இப்போ பண்ணிக்கலாம். நெய்வேத்தியத்துக்கு இதுக்கு இன்றைக்கி ஸ்வீட்டுக்கு வந்து அவல் கேசரி பண்ணலாம். சாதம் வந்து கதம்ப சாதம் பண்ணியிருக்கேன். இதுக்கு ஒரு டம்ளர் அவல் எடுத்துகிட்டு இருக்கேன். நான் கொஞ்சம் கெட்டியோட தான் எடுத்துகிட்டு இருக்கேன். ரொம்ப கெட்டி இல்லை, இருந்தாலும் ரொம்ப சன்னமும் இல்லை. கொஞ்சம் சூடு வறுத்துக்கலாம். வறுத்துட்டு இதை பவுட்ரு பண்ணிட்டு வரணும். கேசரிக்கு முந்திரி திராட்சை எடுத்து வச்சுட்டு இருக்கேன். நான் கேசரி கலரே போடுறேன். நீங்கள் வந்து வேணுன்னா போட்டுக்கோங்க, வேணான்னா விட்டுருங்க. இல்லாட்டி குங்குமப்பூ போட்டுக்கலாம். கொஞ்சம் சூடாகட்டும், சூடே ஆகலை. ஆஃப் பண்ணிடலாம். கொஞ்சம் ஆறட்டும். பவுட்ரு பண்ணிட்டு வரேன். தெரியாது அது நல்லா இருக்குமான்னு தெரியாது. பத்து ஆன்லேயே வச்சுட்டு போயிட்டேனா?
ஹலோ, ரவிக்குமார் மாடர்ன் ரைஸ் மில்லுங்களா? சார், நான் திருப்பூர்லேருந்து பேசுகிறேன் சார்.
நெய் விட்டுக்கலாம். ஒரு 4-5 ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம்.
நான் திருப்பூர்லேருந்து பேசுகிறேங்க. ஆ, நான் திருப்பூர்ல நம்ம கடை இருக்குல்ல, நான் கடைக்கு தான் போனேன் நான். But my native place is Attur. நான் என்னுடைய நேட்டிவ் பிளேஸ் ஆத்தூருங்க.
இது பாருங்க, நெய் 4 ஸ்பூன் விட்டுன்னு இருக்கேன். இதுக்கு வந்து இப்போ முந்திரியை போட்டுக்கலாம். கொஞ்சம் திராட்சையும் போட்டுக்கிறேன். இதை எடுத்து வச்சுட்டுலாம். இதிலே இந்த பவுடர் பண்ட அவளை போட்டு நல்லா ஒரு கொஞ்சம் வதக்கின்றலாம். நம்ம ரவையை வறுப்போமே அந்த மாதிரி இதை வறுத்துன்றலாம் நெய் வாசனையோட. இதை எடுத்து கொட்டின்றலாம். அப்புறம் தண்ணி விட்டு கொதிக்க வைக்கலாம்.
ரவை மாதிரியே தான் நம்ம 1க்கு 2 தண்ணி விட்டுக்கலாம். இதில் 1 டம்ளர் அவல் போட்டுருக்கோம். 2 டம்ளர் தண்ணி விட்டுக்கலாம். தண்ணி கொதிக்கட்டும். கொஞ்சம் பச்சைக்கல் பருப்பு போட்டுக்கலாம். அப்படின்னா கோவிலில் பிரசாதம் சாப்பிட்ற மாதிரி இருக்கும், நல்லா இருக்கும். இதில் ஃபுட் கலர் போட்டுக்கிறேன், நான் சிகப்பு கலர் போட்டுக்கிறேன். கொதிக்கட்டும் தண்ணி நல்லா. அப்புறம் தான் இந்த ரவையை நம்ம அது கொட்டி கலர முடியும். இப்போ பாருங்கள், தண்ணி நல்லா கொதிக்கிறது. இதையை போட்டு கலரிடலாம் இந்த அவல் ரவையை. இந்த பாருங்கள், 1க்கு 1ன்னு சர்க்கரை போட்டுடலாம். இதோ பாருங்கள், சர்க்கரையும் போட்டுட்டாச்சு. இதுக்குன்னா நெய் விடவே இல்லை. நாம் அப்பயே வந்து முந்திரி வறுத்துட்டு அந்த அவளை வந்து பவுடரை இது பண்ணிட்டோம், வறுத்துட்டோம். அவ்வளோதான், நெய் விட்டு. இன்னும் இதுக்குன்னு நெய் விடல. நெய் விட்டுக்கலாம், ஒரு 4 ஸ்பூன் விட்டுக்கலாம்.
இன்னும் ஒரு 2 ஸ்பூன் விட்டுக்கேன். முந்திரி திராட்சை போட்டுன்றேன். இன்னைக்கு பாருங்கோ, அவல் கேசரி கதம்ப சாதனைக்கு நைவேத்தியம் பாருங்கோ. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.